தேங்காயை முதல்ல ஒரு கழுவு தண்ணியில் கழுவிடுங்க. இந்த மூணு இதழ் இந்த மொக்கில் பிரியுது பாருங்க, அதில் இருக்க ஒரு நரம்பில் ஒரு தட்டு, அவ்வளோதான், ரெண்டாக உடஞ்சிரும். இதை குடுமியை எடுத்துடலாம். ஒரு குண்டானில் போட்டு ஃப்ரீசரில் மூணு மணி நேரம் வைக்கணும். மூணு மணி நேரம் கழித்து அதை வெளியே எடுத்து அதை ரெண்டு மணி நேரம் ஃப்ரீயாக விடணும் ரூம் டெம்பரேச்சருக்கு. ரெண்டு மணி நேரம் கழித்து ஒரு கத்தியால் லைட்டாக உள்ளே குத்துனது போல் அப்படி நெட்டாக எடுத்து விட்டிங்கன்னா அழகாக அது வந்துடும். அது ஃப்ரீஸ் ஆனதுனால ஓட்டோட ஒட்டாது தேங்காய். ஆனால் கொஞ்சம் அப்படி அழுத்தம் கொடுத்து அந்த நுனியை மட்டும் எடுத்து விட்டிங்கன்னா அந்த கீழெல்லாம் தானாகவே கழண்டு வந்துடும். இது போல் எத்தனை காய்கள்னாலும் நீங்கள் இதே போல் எடுத்துடலாம். கழுவி அதை துண்டுகளாக்கி மிக்சியில் அந்த அந்த முள் அளவுக்கு போட்டு ஒரு நாலு பல்ஸ் கொடுத்தீங்கன்னா பூவாக துருவி வந்துடும். அதை ஒரு டப்பாவில் அமுத்தாமல் போலாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரெண்டு மாதம் வரையிலும் கூட வச்சுக்கலாம். ஃப்ரீசரில் ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். இந்த சிஸ்டம் வயதானவங்களுக்கு ரொம்ப பலன் அளிக்கும். உங்கள் உற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.